ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரி ஃபோர் வேலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் மூலக்கரைப்பட்டி திருசைவலை ரோடாக்கம் பதினைந்து கிலோமீட்டர் திருநெல்வேலியிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் ரெட்டியார்பட்டி வழியாக இட்டேரி வழியாக பருத்திப்பாடு மூலக்கரைப்பட்டி பதினேழு கிலோமீட்டர் இந்த மூலக்கருப்படி ஜங்ஷனில் வீடுகள் நிறைந்து இருக்குது ஊர் ஒரு வீடு அந்த வீடோட பின்பகுதியிலே தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க மொத்தம் பத்து ஏக்கர் இருக்குதுங்க இதில் இந்த பத்து ஏக்கருக்கும் கையெழுத்து வந்து ரெண்டு கையெழுத்து அதாவது அஞ்சு ஏக்கருக்கு ஒரு கையெழுத்து ஐந்து ஏக்கருக்கு கையெழுத்து அப்படி ரெண்டு கையெழுத்து ஊரோட அதாவது அந்த வீடுகள் இருக்கு பாருங்க வீடோட பின்பகுதி அப்படியே பாருங்கள் நேரே நீங்கள் நான் பார்க்கறது கம்ப்ளீட்டாக வீடுகள் தான் இந்த வீடுகளுடைய பின்பகுதி நம்ம வரும்போது மூலக்கரைப்பட்டி என்ட்ரன்ஸ் அதாவது நெல்லை தென்னையிலேருந்து போகும்போது மூலக்கரைப்பட்டி ஸ்டார்டிங்கில் இந்த ரோட் இருக்குது இந்த ரோட்ல இருந்து இடதுபுறமாக நிறைய வழி இருக்குது இடதுபுறமாக இதே மாதிரி தெருவு நேரே இருக்கு தெருவாக்கும் அந்த தெருவில் இருந்து நேரே வந்திருக்கும் அறுபது அடி பாதை நேரே வீடுகள் இருக்கு பாருங்க இதுக்கு அடுத்து இது வரைக்கும் நம்ம வழியில் ரெண்டு பக்கம்தான் பிளாட்டு தான் போட்டிருக்காங்க இங்கேயும் பிளாட்டு போட்டு வீடெல்லாம் வீடெல்லாம் கட்டியிருக்காங்க இதிலிருந்து ஒரு ஒரு நூற்றம்பது மீட்டரில் நம்ம ஒரு மணிமுத்தார கால்வாய் மிகப்பெரிய கால்வாய் நேரே தெரியுது பாருங்க ஒரு கட்டிடம் இடது பக்கம் அது வந்து ரிச் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஆகும் இது வந்து அந்த கால்வாயை கிராஸ் பண்ணி இது ஆக்சுவலி இந்த கால்வாய் பொன்னாக்குடி இருக்கு பாருங்க அதில் கிராஸ் ஆகவில்லை மிகப்பெரிய கால்வாய் அந்த கால்வாய் தான் இது இது நம்ம லேண்ட்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டரில் இருக்குது ஸோ நம்ம அங்கேருந்து திருநெல்வேலியிலேருந்து போகும்போது பரி இது மூலக்கரைப்பட்டி பக்கமாக போகும்போது இந்த கால்வாய் வந்து ரோடை கிராஸ் ஆகும் அப்போ கிராஸ் ஆகும்போது நம்ம அந்த கிராஸ் ஆகுடைய அந்த கால்வாயுடைய கரையிலேயே போனாலும் உங்களுக்கு உள்ளே வந்துடலாம் ரெண்டு கிணறு இருக்குங்க பாருங்க இது ஒரு கிணறு ரெண்டு கிணறு இருக்குது இது ஒரு கிணறு இன்னும் ஒரு கிணறு நல்ல உள்ள இறங்குறதுக்கு படி எல்லாமே கட்டிருக்காங்க ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா ஒரு சென்டோட விலை இருபத்தையாய் ஏன்னா இது குடியிருப்புகள் உள்ள இடம் பிளாட்டு போட்டு விற்கிறவங்களுக்கோ இல்லை ஒரு முதலீடு பண்ணுறவங்களுக்கோ பெஸ்ட் இடம் இந்த இடம் பிரித்து கிடக்க கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக ரெண்டு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் பிரித்து வேணுன்னா கேட்கலாம் அடுத்த கிணறு வந்து நீங்கள் தூரத்தில் பார்க்குறது தான் அடுத்த கிணறு பக்கத்தில் போய் அந்த கிணறையும் கூட காட்டுகேன் பாருங்கள் சுற்றிலும் வீடு தான் இந்த ஸ்கூலாக்க இப்போ நீங்கள் பார்த்தது ஸ்கூலுக்கு அடுத்தது இருக்குது வந்து போலீஸ் ஸ்டேஷன் மூலக்கரைப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன் அதனுடைய பேக் சைடு தான் அந்த இடம் இருக்குது இது ரெண்டாவதாக உள்ள கிணறு அதில் ஒரு சிம்பிளாக ரூம் வச்சுருக்காங்க ரூம் கொஞ்சம் இடிஞ்சு தான் இருக்குது இதில் வந்து இபி சர்வீஸ் இருக்குது பெரிய கிணறு பாருங்கள் வியக்கணர் ஒரு ரூம் இருக்குது இபி சர்வீஸ் இருக்குது அந்த வலதுபுறமாக இருக்க ரோட பார்த்திங்கன்னா மூலக்கரிப்பட்டி தாண்டி போகும்போது மெறிஞ்சபட்டி போகக்கூடிய ரோடாக அதுதான் நேரே அந்த ஸ்கூல் இருக்குது அடுத்தது வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே ஆஃபீஸ் எல்லாமே அந்த லைனில் தான் இருக்குது ஜங்ஷன் மூலக்கரிப்பட்டி ஜங்ஷன் மூணு முக்கு அதிலிருந்து அதுலேருந்து போகும்போது இப்போ இதாக பார்க்குறது வந்து அந்த ஜங்ஷன் பார்த்தீங்களா நேரையர் சர்ச் கோயில் தெரியுது அதுதான் ஜங்ஷன் ஜங்ஷன்லேருந்து முலை மரிஞ்சிப்பட்டி போடிய வழியில் தான் மூலைக்கிழப்படி ஸ்டேஷன் அந்த ஸ்கூல் எல்லாமே இது இடது பக்கம் இருக்குது வந்து இந்த செவப்பா தெரியுது வந்து இந்த ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இது வந்து போலீஸ் ஸ்டேஷன் அடுத்து தாலுகா எல்லா எல்லா ஆஃபீஸ்களும் அந்த சைடு தான் இருக்குது இது வந்து மூலக்கிழப்படி ஜங்ஷன் சொந்தரம் வீடுகள் நிறைந்து இருக்குது இந்த பகுதியில் நம்ம இப்போ இங்கேருந்து தான் வருவோம் மூலக்கிருப்பெட்டி அதாவது உள்ள வரும்போது ரோடு உள்ள என்று ஆகும்போதே நம்ம திறந்தது போகும்போது மூலக்கிருப்பட்டி ரோடு உள்ள என்று ஆகும்போதே உங்களுக்கு இடது பக்கம் தனி தார் ரோடு உள்ள வரும் அந்த ரோட்டில் நேரே வந்தாச்சுன்னா தெருகளுக்கு உள்ளால் வேண்டாம் நேரே வரலாம் வரும்போது இடது புறம் திரும்பி தெருவுக்குள்ளால இடது பக்கம் திரும்பி தெருவுக்குள்ளே இருந்து நம்ம வீடுகள் தாண்டி நம்ம வழிய வழியாக வரும்போது இந்த இடம் பார்க்கலாம் பாதி செம்மண்ணாகவும் ஐந்து ஏக்கர் செம்மண்ணாகவும் ஐந்து ஏக்கர் வயல் மண்ணாகவும் இருக்குது இந்த இடத்தோட இந்த தெரு முடியும் வந்து கொஞ்சம் பிளாட்டு போட்டே இருக்காங்க ஸோ அந்த இடம்லாம் பிளாட்டு போட்டு ஆட்கள் வாங்கியும் வீடு கட்டியும் இந்த மாதிரி இருக்குது இது இதை தாண்டி போகும்போது உங்களுக்கு நூறு நூற்றம்பது மீட்டர் போகும்போதும் அந்த கால்வாய் வரும் ஸோ கால்வாய் வழியாகவும் வரலாம் ஸோ கால்வாய் வழியை நம்ம விடுவோம் மெயினில் வந்து எத்தனை தெரு வந்து மூலக்கரைப்பட்டி ஜங்ஷன் உள்ளுக்கு வந்து எத்தனை தெரு உதவும் எல்லா தெருவோடையும் நாம் வந்து உள்ளே வரலாம் ஸோ நல்ல ஒரு இடம் விலை வந்து மதிப்பு நல்லா ஏறக்கூடிய ஒரு பெஸ்ட் இடம் இது ஸோ உங்களுக்கு இது தேவையானால் கால் பண்ணுங்கள் இடத்த காணிக்கிறோம் விலை வந்து ரொம்ப இல்லை கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பேசிக்கலாம் விலையை பற்றி ப்ராப்ளம் இல்லை ஆனால் நல்லா விலை ஏறக்கூடிய ஒரு இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டு பிளேஸ் விவசாயம் பண்ணிக்கலாம் தேங்க்யூ